நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம வந்து ரோச்சி பூங்கா தான் வந்திருக்கோம். ரோச்சி பூங்கா வந்தோம்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக வருவோம். என்ன காரணம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாகவே கலக்கல், அதனால் பெரிய மீன் எதுவுமே பிடிக்க முடியல. இந்த சின்ன மீன்களாக பிடிச்சி ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் அந்த ஃபன் பண்ணுறதில் கலந்துக்கோங்க. நாங்கள் அந்த ரோச்சி பூங்கால தான் ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்போம், சரிங்களா? அந்த வகையில் வந்து யாரெல்லாம் மீன் பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத மீன் மொத மீன் மொத மீன் அதுதான். அப்படியே வாங்க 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 வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தோம். வாங்க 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 வாங்க. வருது வருது மீன் வருது. அண்ணன் மொத மீன் பிடிச்சிருக்காங்க. அண்ணன் மீனை தூக்கி காட்டினே, மீனை தூக்கி காட்டினே. பொட்டி லைனில் கரு முதலை. இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் முள் பயங்கரமாக இருக்கும். அதாவது உள்ளே இல்லை, வெளியே ஆணி மாதிரி இருக்கும். சரி ரைட்டு, மொதல் மீன் நாங்கள் எதுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த மட்டி இந்த இருக்கு பாருங்க, இதை வச்சு தான் நாங்கள் இறை போட்டு பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி என்ன இறைலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இறையும் கனவா கனவா யூஸ் பண்ணுறோம். மேனேஜரு நம்ம செல்வண்ணே அண்ணன் மூணு பேர் தூண்டி போட்டுருக்காங்க. மூணு பேரில் அண்ணனுக்கு தான் முதல்ல மீன் அடிச்சிருக்கு, சரிங்களா? இந்த மட்டி போட்டு தான் பிடிச்சிட்டு இருக்கோம். நம்ம மட்டியை பறக்கி உடச்சி போட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு.
இது என்ன மீன்?
இது கருமுதலைன்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து ஏதாவது போனி ஆகுதான்னு பார்ப்போம். யாருக்குனே ஒரு மூணு மீன் பாறை மீன் பிடிச்சிருந்தாங்க. அந்த அன்றைக்கி தான் நான் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். தரோம் தரோம் இதா இருக்கு பாருங்க பாறை, மூணு பாறை பிடிச்சிருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் தான் சரி கடிக்க அப்படின்னு தான் எடுக்க ஆரம்பித்தேன். இதுதான் அந்த மட்டிங்கிறது. இது ஒரு சிப்பி தான். ஆனால் இது உடனே இதை இப்போ எரிஞ்சு தான் உடைப்பேன் பாருங்க. நான் அடிச்சிட்டோமா, இந்த உடஞ்சிருச்சு. இதை உடச்சி அதை அப்படியே ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே மீட் இருக்கும். இதை வந்து நீங்கள் சமைச்சுமே சாப்பிட்லாம், நல்லது தான். மூலம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதை அப்படியே அதில் கொறுத்து போட்டுருவோம். அவ்வளோதான். முதல் ரவுண்டு போட்டோம், அதை தின்னுட்டு போயிட்டு இதை தொடர்ச்சி அப்படியே அப்படியே கொறுத்து கொறுத்து போட வேண்டியதான். தின்னுக்கிட்டே இருப்பான், டப்புக்குன்னு அடிச்சிடும். போட்டு அடுத்த அண்ணனுக்கு தான் அடிச்சிருக்கு. என்ன மீனுன்னா நீங்களே சாக்காயிருவீங்க, அவ்வளோ பெரிய மீன். அதனால தான் நமக்கு டிமி கொடுத்துருக்கு. ஆ அடியா எங்கே தூக்குங்க? வெலை மீனா? ஓய் ஆமாம், வெலை மீன் தான். வெலை மீன்ல குட்டி. இவன் தான் திங்கானா பாருங்க. வெலை மீன் தான், சின்ன சைஸ் மீன். இவன் தான் பிரித்து மேயறான் போல தெரியுதுனே. சரி ரைட்டு, அடுத்து ஏதாவது மீன் அடிக்கானு பார்ப்போம். நாங்கள் வந்து மட்டி தான் போட்டு விட்டுருக்கோம். மட்டி தான் அடிக்கி, கனவாவுக்கு அடிக்கலை. ரெண்டு பேரும் கனவா தான் போட்டுட்ருக்காங்க. செல்வனும் மேனேஜரும் கனவா தான் போட்டிருக்காங்க. அண்ணனுக்கு மட்டும்தான் மட்டி போட்டுட்ருக்கோம். மட்டி மட்டிக்கு மட்டும் தான் கடிக்கி. சரி என்ன நடக்குன்னு பார்ப்போமே.
அண்ணனுக்கு அடுத்து ஒரு மீன் அடிச்சு. என்ன மீன் அப்படின்னா முரட்டு மீன். பாருங்க, கீழே டப்பு கொடுத்துட்டு வருது. போட்டு திட்டு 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 திட்டுன்னு வருது பாருங்க. சே, சுறா வரக்கும் பொழுது வருதே. பால் சுறா தான். என்னடா சொல்றீங்க, ரோச்சு பூங்கால பால் சுறாவா? அந்த மாதிரியே இருக்கும். அண்ணன் தான் மூணாவது மீன் பிடிச்சிருக்காங்க. என்ன மீன் அப்படின்னா கெளுத்தி மீன். இந்த மீனுமே சாப்பிட்ற ருசியான மீன் தான். ஆனால் அந்த முள் முள்ளு தான் பயப்படணும். அந்த முள்ளுக்காக தான் அவங்க அப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. அந்த கரெக்டாக ஒரு முள்ளில் தான் மிதிச்சே வச்சிருக்காரு. எடுத்துட்டாங்கப்பா அவர் வழியா. ஏ பால் சுறா.
தலைவரே கையில குத்திராம ரொம்ப கடுப்பு மாட்டுது.
ஆமாம், இப்படி தான் பிடிக்கணும் மீனை. கிணறு பிடிக்கிறது இப்படி தான். நம்ம புதுசாக பிடிக்கணுன்ட்டு அண்ணன் சொல்லிட்டு போகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அந்த மூணு முள்ளை கணக்கு பண்ணி தான் பிடிக்கணும், சரிங்களா? இந்த இந்த முள்ளை பிடிச்சிருக்கோமா, எப்படி பிடிச்சோம். அண்ணன் வந்து உள்ளே போய் குளிச்சுட்டு வந்திருக்காங்க. சரி, இந்த கெளுத்தி விட்டுருவோம், நமக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த இருக்கு மீட்டு, உள்ளே விட்டுருவோம்.
வருது அதான் வருது.
பாய் சொல்லிடுவோம். பாய், போயிட்டு வா. அண்ணன் தான் மூணு மீன் பிடிச்சிருக்காங்க. செல்வனை ஒரு பாறை பிடிச்சாங்க, அதுவும் போச்சு. அதுதான் வருத்தமாக இருக்குது.
வாரம்
பாறை நாலாவது பாறை, அதாவது மூணு பாறை பிடிச்சாங்க அவங்க தான். வீடியோவில் காட்ட முடியல. அன்னைக்கு தான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் மீன் அடிக்கலை. நான் முதல்ல வீடியோ நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். வீடியோ எடுக்க ஆரம்பிச்ச உடனே எங்கே தான் போகும் தெரியும், அடிக்க மீன் மட்டும் மாட்ட முடியும். அவள் நேரம் நல்லா கடிக்கி. தம்பி அங்கே ராட நீல் போட ஆரம்பிச்சிட்டான். சரி, அடுத்து ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். கெல்லு அடிச்சுக்கு வேறு ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். தம்பி போய் சாதிச்சிட்டான். எங்கே சாதிக்க போகிறான்னு தான் உண்மையிலே நினச்சேன். இல்லை என்ன, சரி மீன் அந்த குப்பையோட சிக்கி வச்சிருக்கான் போல.
இல்ல வெளியே எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம், எடுத்தான். எடுத்துட்டு அதை சாம்பிள் பார்த்துருப்பான்.
இந்த கலருக்கு அவன் போட்டு கருப்பு கலர் வந்து பிடிக்கானே.
இல்லை, அது வால் கிரீன் கலரில் இருக்கும், வால் மட்டும் தனியாக ஆடும். நம்ம இங்கிட்ட இற தூண்டி போட்டுட்டு இருக்கோம், அவன் என்னன்னா பண்டாரி பிடிச்சிட்டு இருக்கான். ஏ தெரியுதுடா தெரியுதுடா, வாடா வாடா வாடா, பையில போடுறா.
அவன் கையை காய்ச்சா பண்ணிட்டான். எப்படியோ எங்கே பிடிக்க போறான்னு நினச்சான், பிடிச்சிட்டானே. செல்வனே எங்கே பிடிக்க போறான்னு நினச்சா பிடிச்சி விட்டான். செல்வனை மட்டும் தான் மீன் பிடிக்கலையா? போ வா, நான் பாறை பிடிச்சிருக்கேன்டா, நீங்கள் பார்க்கலையா? ஆ, எல்லாரும் பிடிச்சிட்டோம் சொல்ல போனா. ஆனால் என்ன பாறை வந்து செல்வனை பிடிக்கும் போது அந்த காட்சிகள் மட்டும் அமையல, அதை நான் ஒத்துக்கிறேன். இல்லை என்ன மீனே? வெள்ளை மீனா?
ஆமா.
பண்டாரி தான், பண்டாரி தான் பிடிச்சிருக்கான். ஆனால் அது என்ன கலர் ரப்பரில் எடுத்திருக்குன்னு பாருங்களேன், கருகருன்னு இருக்கு. அதில் எடுத்திருக்கான் பாருங்களேன். பசிக்கோளாறுல இருந்திருப்பானோ என்னளவோ தெரியல. சரி ரைட்டு, சாதிச்சிட்டாடா, சாதனக்காரன் காட்டிட்டாடா ராடை தூக்குனதுக்கு. ம் சரி, அடுத்து யார் மீன் பிடிக்கான்னு பார்ப்போம். அவன் ராடை நீல கிளம்பிட்டான். இன்னும் கரகரன்னு போட்டு சுத்தாம வர மாட்டான். செல்வனுக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கு. என்ன மீனுன்னா, ஏ பாறைக்குட்டி இறங்கிட்டுப்பா. சரி அந்த போச்சே, வந்துட்டு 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 வந்துட்டு. அதான் செல்வன் வந்து பாறைக்குட்டியாக தான் பிடிக்காங்க. சபிக்கு போட்டாலும் பாறை தான், இறத்துண்டி போட்டாலும் பாறை தான். காட்டுங்கண்ணே மீனை காட்டுங்க. ம் பாறைக்குட்டி தான். சூப்பர்ண்ணே. எல்லாருமே மீன் பிடிச்சி பார்த்துட்டீங்களா? ரோச்சி பூங்கால நல்லா மீன் கடிக்குது. கலக்கல் தண்ணி இருந்தாலும் இறை வாங்கிட்டு வந்து போடுங்க. இந்த பிடிச்சி பைக்கில் போட்டிருக்கோம். பாறை வந்துட்டுன்னு நினைக்கேன். அந்த வெள்ளை கலர் நிறைய வந்து எடுக்காது தெரியுதா? அவங்க வந்து கனவா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செல்வனை மாற்றி மாற்றி ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்களே. சபிக்கு வர பிடிச்சிட்டாரு. எல்லாரும் போட்டுக்கிட்டே இருந்தார் விடாம பிடிச்சாரு. பரவாயில்ல. இறத்து வண்டியிலையும் பாறை தான், சபிக்கிலையும் பாறை தான். நான் எதை தொட்டாலும் பாறை தான்டா. பறந்து வருது பாறை. சரிங்களா? சரி, பாறை ஒன்றா கேட்சப் ஆகிக்கிட்டு இருக்கு. வருது, இப்போ தான் வருது. அந்த வெயில் முகம் ஏறினோன்னு தான் பாறையே வருது. அண்ணன் வந்து லைன் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சரி பார்ப்போம் அடுத்து எதாவது அடிக்கேன். செல்வண்ணனுக்கு முத முறையாக ஒரு மீன் காட்டி வச்சிருக்கு. என்ன மீன் அப்படின்னா அதே தான் முரட்டு பீசி.
முரட்டு பீஸு
அக்கா பாருங்க, ஏ அடி தூள் கிளப்பிட்டாரப்பா.
மீன் கிடையாது.
மீன் கிடையாதுன்னு வேற சொல்லிவிட்டாரு. நான் அதனால அலட்சியமா இருந்துட்டேன். சைஸை பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. இந்த மீன் தான் இறங்கிருக்குன்னு நினைக்கேன். ரைட்ண்ணே ரைட்ண்ணே ரைட்ண்ணே. நம்ம முதல்ல வந்து ரோச் பூங்கா பாலத்தில் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். இது வந்து பஸ் பாலம், ஹார்பர் பீச் போகிற லைனு. சரிங்களா? ரைட், ஓகேண்ணே ஓகேண்ணே. தட்டுண்ணே. இது பல்லு பாருங்க, இப்போ பல்லு தெரியும், கிளியராக தெரியும். மோச பயங்கரமாக இருக்கும்.
சரியான ஊக்கப்பில்
ம்
தெரியல.
எடுங்கண்ணே எடுங்கண்ணே.
அண்ணனுக்கு அடுத்து மீன் அடிச்சுட்டு என்ன மீனுன்னு தெரியல.
பாருங்க, கொடுவா மாதிரி போயுது.
இது டார்பன்.
வாழ வெளியே. ஓய் அத்துறாத.
இது அந்த மீன் ப்ரோ, டார்பன்.
நைஸாக தூக்குங்க, நைஸாக தூக்குங்க, நைஸாக தூக்குங்க.
மீன் சைஸா பாருங்க, செம. விழுங்கிட்டான், உள்ள வரைக்கும் விழுங்கிட்டான். மீன் நல்ல முரட்டு மீன் பாத்தீங்களா? கொடுவா எங்கேன்னு பாயுது, சல்லு சல்லுன்னு. இதை அத்து விட்டுட்டு வேற முள்ளு தான் கட்டணும். சோடி முடிஞ்சுச்சு.
எடுத்துலாம் எடுத்துலாம் இருங்க.
ம்
நம்ம பண்ணி
வணக்கம்டா.
ஒரு ஆளு கொடுத்து போட்டில வந்து அடிச்சிட்டு.
லாரியில போட்டுறதுல
ஆள் இப்படி தலைக்குள்ள கிடக்கான்.
அரே கேளு.
அவன் ஏருக்கு மார்க்கா ஏறி இருக்கான் ப்ரோ.
ஆ
இங்க யாருங்க வாயில் ஏறல அவன்.
அடுத்தடுத்து பிடிச்சிட்டோம் பாத்தீங்களா? சைஸ் பாத்தீங்களா? ஹே ஹே. ஆனா இது கொஞ்சம் முள்ளா இருக்கும் இந்த மீன்.
அடுத்து எதுவும் பிடிக்க தான் பார்ப்போம்.
தம்பிக்கு அடுத்து ஒரு மீன் அடிச்சிருக்கு. தூக்குறா காணோம். இந்தா வருது பாருங்க. தூக்கு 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 தூக்கு.
பாத்தீங்களா?
ராடுல ரெண்டு பண்டாரி பிடிச்சானே. இது முரட்டு பண்டாரி.
ஒரு பா கேட்ச் அண்ட் ரிலீஸ் தான்.
கேட்ச் அண்ட் ரிலீஸ் தான், வேற வழி இல்லை. முழு ராளையும் எடுத்திருக்கான்ப்பா, முடுகோன்னு இருந்துக்கிட்டு. பா எடுத்துட்டான். ராளை முழுசா கேட்சா பண்ணிட்டான். ரைட்டு,
ஊக்கம் சைடாக்குல ரைட்டா ஏறி இருக்கான்.
உள்ள விட்டுரு.
உள்ள போடு, உள்ள போடு, போடுற. அவ்வளோதான், எஸ்கேப்பு, கிரேட் எஸ்கேப்பு. இப்போ வந்து இறை என்ன இறை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இறால், உயிரோட இறால் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முதல்ல வந்து மட்டி கனவா இறை அப்படின்ட்டு யூஸ் பண்ணோம். இப்போ வந்து உயிரோட இறால் குத்தி போடுதோம். அதனால தான் இந்த ரிசல்ட்டு. நாங்கள் வந்து இறை இறை எல்லாத்தையுமே காட்டியே தான் போட்டுட்ருக்கோம். சரிங்களா?
நீங்களா சொல்லுங்க சார்.
போடுறாங்களே, அப்படி கீழே போட்டுருவாங்க. பாலத்துக்கு கீழே போனோடனே மீன் அடிக்கும். சரி பார்ப்போம் என்ன மீன் கிடைக்குன்னு. அடுத்த மீன் பிடிச்சாங்க, அடுத்த வெரைட்டி. ஆ பாருங்க எப்படி இறத்து வண்டியில் ரகரகமாக கலர் கலராக பிடிக்கும் பார்த்தீங்களா? சூப்பரி,
எப்படி வந்து விட்டார்?
நல்ல இறை எடுத்திருக்கான். சரி, அடுத்து ஏதாவது மீன் அடிக்குதான்னு பார்ப்போம். தொடர்ந்து மீன் ஏதாவது ஒன்று ரெண்டு கொத்திக்கிட்டு இருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தான் கொத்துது. உடனே உடனேலாம் கடிக்கல. நானும் லைன் போட்டு வச்சிருக்கேன், கடிக்கல இப்போ வரைக்கும். சரி பார்ப்போம். ஃபுல்லாக வெரைட்டி மீன் தான், ஃபுல்லாக வெரைட்டி ஃபிஷ் தான், எல்லாமே கிடைக்கி. வாங்க வாங்க வாங்க. காட்டுறீங்க இல்லப்பா, வாங்க. இல்லைங்களா? எல்லா வகை மீனும் பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம கிளம்பிட்டோம். நம்ம எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன் வாங்க. நல்ல ஊக்கம், சரியான ஊக்கப்புண்ணே. பார்த்தீங்களா? வருவானா? எடுத்துட்டோம்ல, எடுத்துட்டோம்ல. வாங்க காட்டு. மீன் அடிச்சுது, மிஸ் ஆகிட்டு. இது போக நம்ம வந்து ரோஜ் பூங்கா பாலத்தில் பிடிச்சது. ஓய் பார்த்தீங்களா? இற தூண்டில தான் இப்போதைக்கு மீன் கடிக்குது. அதனால இற தூண்டியை கையில் எடுங்க. எப்படி இதுக்காக பாருங்க, முரட்டு பீஸா. இந்த மீன் தான் அதிகமாக கடிக்கப்போ. நம்ம வீடியோவில் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஸ்பெஷல்னா அந்த வெலை மீன் தான். ஏன்னா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் சின்னதாக தான் இருக்கு. நாங்கள் இறை குத்தி விட ஆகணும்னு வச்சிருந்தோம், ஆனால் குத்தி விடல. சரி, நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம், சுவாரஸ்யமா இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க. இதே போல மற்றொரு வீடியோ சந்திப்போம். பாய்.